ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் சூப்பராக இரண்டு விதமான சட்னி தாங்க செய்ய போகிறோம். வாங்க, செய்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், முதல்ல புதினா சட்னி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்துக்கிறோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி க்ளீனாக எடுத்து அந்த வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு வச்சுக்கிட்டோங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஒரு நாலு தக்காளி நல்லா அரிஞ்சிக்கிறோங்க. பூண்டு ஒரு இருபத்தஞ்சி பல்லுக்கிட்ட வச்சுக்கிறோங்க. எல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இஞ்சி கூட சேர்த்துக்கலாங்க. மேஜராக நமக்கு புதினா கொத்தமல்லி தாங்க இதுக்கு. பாருங்கள், நல்லா பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம். நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. இதை நம்ம ரெண்டு நாளைக்கு கூட வச்சுக்கலாங்க. கைப்படாத வச்சுக்கிட்டா கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றி வதக்குனிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சுத்தம் பண்ண புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையை இது கூட சேர்த்துக்கிறோங்க. வதக்க வேண்டியது தான். வதக்கி ஆறின உடனே கொஞ்சம் அரைச்சி அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகெல்லாம் தாளித்து சூப்பராக வதக்கி ஒரு மூடி போட்ட டப்பாவில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இட்லி, தோசை, சாதம் எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாங்க. நல்லா ரசம் சாதம், மோர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் அந்த கொத்தமல்லி புதினா சட்னி. இதே போல் நீங்களும் செய்யுங்க. இன்னொரு விதமானது பூண்டு சட்னிங்க. அதுக்கு நிறைய கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் உரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது நமக்கு புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக கேரட் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதை தான் நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா கொஞ்சம் ஊறுகாய் மாதிரி ப பதத்தில் வதக்கி வச்சுக்கணுங்க. கை வைக்காத இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு மூணு நாளைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ஒரு மூடி போட்ட பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து பூண்டு சட்னி செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு ஆறு தக்காளி எடுத்துக்கிட்டோங்க. கொஞ்சமாக எண்ணெயில் நம்ம வதக்கி அரைக்க வேண்டியது தாங்க. பாருங்கள், கொஞ்சமாக செக்கில் ஆடின நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். கூடவே காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறோம். நம்ம கலருக்கு சில குழந்தைங்களாம் கொஞ்சம் கலராக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, ரெட் கலராக இருந்தால் தான். பாருங்கள், அந்த பூண்டோட வாசனையே இருக்காது. பூண்டு, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கிக்கிறோங்க. தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கணுங்க. அவ்வளோதாங்க. எவ்வளோ சூப்பராக வதங்குறப்பே நல்லா வாசனை இருக்கும். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறோங்க. திட்டமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கொத்தமல்லி தழையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். வதக்கி ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறோங்க. ஏன்னா சூடாக அரைச்சா மேலெல்லாம் தெரிச்சிரும். அதனால தான் நல்லா ஒரு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறமும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தாளிப்பு சேர்த்துக்கணுங்க. அப்போ தாங்க எப்பயுமே இது நம்ம டூ த்ரீ டேஸ் வச்சுக்கலான்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் எண்ணெய் கூட தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு வேளைக்கு செய்தாலும் இதே போல் செய்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடல் நலத்துக்கு ஆரோக்கியமான சட்னிங்க. பாருங்கள், இது அப்படியே வதக்கி கூட நம்ம கொஞ்சமாக காரப்பொடி சேர்த்து தொக்கு மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இது நல்லாவே வதங்கிடுச்சு.
இதை நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு கொஞ்சமாக கடுகு ஜீரகம் தாளித்து நம்ம தோசை இட்லிக்கெல்லாம் கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஜீரண சக்திக்கும் ரொம்ப நல்லது. இதே போல் புதினா சட்னியும் பூண்டு சட்னியும் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் இரண்டு விதமான சட்னி செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு கூட எடுத்துக்கலாங்க. இந்த புதினா ச சட்னியை இட்லி தோசையோடையும் சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதத்தோடு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கேரட் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த பூண்டு சட்னி நல்லா தோசை மெலிசாக ஊற்றி கொடுத்தீங்கன்னா ஒரு தோசை சாப்பிட்ற குழந்தை கூட ரெண்டு மூணு தோசை சாப்பிடும் பாருங்கள். புதினா சட்னியும் பூண்டு சட்னியும் ரெடியாக ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செய்துட்டோம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு சுவையாகவும் இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.